ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் அமைந்துள்ள அருள்மிகு யோக நரசிம்மர் ஆலயத்தை பத்தி பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஒன்று சனிக்கிழமை. இந்த மாதம் முழுவதும் யோக நரசிம்ம சுவாமி கண் திறந்திருப்பார். ஸோ இந்த மாதத்துல வந்து நீங்க வந்து சுவாமி தரிசனம் செஞ்சா உங்களுக்கு பூரண அருள் கிடைக்கின்றது ஒரு ஐதீகம். ஸோ இந்த மக்கள் பார்த்தீங்கன்னா காலையில முதலே வந்து தக்கான குளத்துல வந்து நீராடி சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த காட்சி நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் அறுபத்தி ஐந்தாவது தேசமாக இது வந்து இருக்குங்க. மலையின் மீது யோக நரசிம்மர் வந்து இருக்காரு. மலையின் அடிவாரத்துல உற்சவர் அருள் பாலிக்காருங்க. அந்த பக்தவச்ச பெருமாள் வந்து கோயில் வந்து தக்கான்குளம் அருகில் இருக்கு. மலையின் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா யோக ஆஞ்சநேயரும் இருக்குங்க. ஆனா தக்கான் குளத்திலேயே நம்ம வந்து ஆஞ்சநேயர் சிலை இருக்கு. ஸோ பக்தர்களுக்கு காலையில வந்து தக்கான் குளத்தை நீராடிட்டு துளசி மாலை ஆஞ்சநேயருக்கு போட்டு ஒரு வந்து விளக்கேத்திட்டு இருக்காங்க தான் வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக. ரொம்ப ஒரு முக்கியமான நிகழ்வு இது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம சோளிங்கர்ல ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கார்த்திகை மாதங்களை ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல பார்த்தீங்கன்னா எல்லா ஊர் கிராமத்துல இருந்தும் ஆஹ் பக்தர்கள் வருவாங்க. வெளி மாநிலம் எல்லா இடத்துலயும் இந்த பக்தர்கள் வந்து கூட்டம் அதிகமா இருக்கும். இன் இன்னும் சிறப்பு என்னன்னா நம்ம சோளிங்கர்ல பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து ரோப் கார் சேவை திறந்தனால இன்னும் பக்தர்கள் கூட்டம் அதிகமா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. ஸோ இந்த நான்கு வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் வருவாங்க. அங்கே நிறைய பூஜை நடக்கும், நிறைய வந்து அன்னதானம் செய்வாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சோளிங்கருக்கு வந்தவங்களுக்கு தெரியும் இந்த கார்த்திகை மாத சிறப்பு. ஆஹ் நீங்க இது வரைக்கும் இந்த கோயிலுக்கு வராமல் இருந்தா கண்டிப்பா ஒரு முறை இந்த கோயிலுக்கு வந்து பாருங்க. நான் சொல்லக்கூடாதுன்னு கண்டிப்பா அதோட பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க பாக்குறது வந்து தக்கான் குளத்து அருகில் இருக்க வந்து நாகம்மன் கோயில். இந்த குளமே வந்து ரொம்ப அழகா இருக்கும். மலை ஆஹ் அருகில் அமைந்த குளம் ரொம்ப ஒரு நல்ல குளம். இது வந்து ஒரு புண்ணிய தீர்த்தம். இங்க வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா குளிச்சுட்டு போறது கண்டிப்பா உங்களுக்கு நிறைய நன்மை கிடைக்கும். இந்த யோக நரசிம்மர் மலை பார்த்தீங்கன்னா சுமார் ஆறு அடி உயரம் இருக்குங்க. கண்டிப்பா நீங்க வந்து நிறைய பேர் இந்த மலை ஏறி இருப்பாங்க. ஆயிரத்தி முந்நூறு படிக்கட்டு இருக்கு. கண்டிப்பா நீங்க வந்து மலை ஏறி போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணது கண்டிப்பா ஒரு நாள் நல்ல ஒரு பலனை கிடைக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். இந்த நாலு வாரம் மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை மாதம் சிறப்பாக இருக்கும். நீங்க ஒரு முறை வந்து பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். நன்றி.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Murugan three sixty YouTube subscribe பண்ணுங்கள்.